إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கடமையான தொழுகையில் தனியாக பாங்கும் இகாமத்தும் சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஆலிம் ஆதாரத்துடன் நிரூபிக்கின்றார். இது சரியானதுதானா என்று ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய ஆலிம் ஒருவரிடம் தனியாக தொழுகின்ற ஒருவர் அதான் இகாமத் கூற வேண்டுமா என்று கேட்கப்படுகின்ற போது, ஆம், அதான் இகாமத் கூற வேண்டும். ஏனென்றால் மலையுச்சியிலே ஆடு மேய்க்கின்ற அடியான் அதான் சொல்வதை கேட்டு அல்லாஹ் ஆச்சரியமுற்று வானவர்களிடம் அதனை எடுத்து காட்டுவதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். அந்த பதிவை முன்வைத்துத்தான் இங்கு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அவர் கூறுவது சரியா என கேட்டால் சஹீஹான ஹதீஸை தவறாக புரிந்து அவர் சட்டம் கூறுகின்றார். தனியாக தொழும் ஒருவர் கடமையான தொழுகையை தனியாக தொழ வேண்டிய நிலை ஏற்பட்டால் அவர் கட்டாயம் அதான் கூற வேண்டுமா இகாமத் கூற வேண்டுமா என கேட்டால் இல்லை என்பதுதான் சரியான பதிலாகும். ஏனென்றால் இந்த ஆலிம் முன்வைத்திருக்கக்கூடிய ஆதாரம், ஒரு மனிதர் வந்து தனியாக தொழுதபோது பல தவறுகள் செய்து அதன் பிறகு நபி அவர்கள் திருத்தியதாக ஒரு சம்பவம் காணப்படுகின்றது. சஹீஹான அந்த சம்பவத்தில் அதே விடயத்தை அறிவிக்கின்ற பல பிழையான வார்த்தைகளோடு பலவீனமான அறிவிப்புகளும் இருக்கின்றன. சுருக்கமாக தெளிவாக கூறுவதென்றால், இவர் ஆதாரமாக முன்வைத்த சஹீஹான ஹதீஸ் என்பது, ஒரு மனிதர் வந்து தனியாக தொழுகின்றார், தொழுகையிலே தவறுவிட்ட அவரை நபி அவர்கள் திருத்துகின்றார்கள். அப்படி திருத்தும் போது சஹீஹான ஹதீஸிலே நீர் அதான் சொல்லி இகாமத் சொல்லி அல்லாஹு அக்பர் என ஆரம்பித்து தொழுவீராக என்று நபி அவர்கள் ஆதாரம் காட்டவில்லை. அதாவது தனியாக தொழுகின்ற போது அதான் இகாமத் சொல்ல வேண்டும் என்பதற்கு எதனை ஆதாரமாக முன்வைக்கின்றாரோ அதே ஆதாரம் இவருக்கு எதிரான ஆதாரமாக இருக்கின்றது. ஆனால் இவர் கூறுகின்ற சட்டத்தை அந்த சம்பவத்தில் நபியின் பெயரால் பதிவாகியுள்ள பலவீனமான போலியான செய்திகளில் தான் நாம் பார்க்க முடியும். அபூதாவுதிலே எட்நூத்தி அறுபத்தி ஓராவது இலக்கத்தில் இதன் ஒரு செய்தி பதிவாகியுள்ளது.
இவ்வாறு தொழுகையிலே தவறிழைத்தவரை பார்த்து நபி அவர்கள் அல்லாஹ் ஏவியவாறு உது செய்வீராக, அதன் பிறகு ஷஹாதா கூறுவீராக, அதன் பிறகு இகாமத் சொல்லி அல்லாஹு அக்பர் என கூறுவீராக என்று கற்றுக் கொடுத்ததாக இருக்கின்றது. இது போலியான செய்தி. யஹ்யா பின் அலி என்ற மஜ்ஹூல் வகையைச் சேர்ந்த நம்ப முடியாத அறிவிப்பாளர் இருக்கின்றார். அப்படி என்றால் தனியாக தொழும்போது இந்த செய்தியின் அடிப்படையிலே தொழுவதற்கு முன்னால் ஷஹாதா கூற வேண்டும் என்றும் இந்த ஆலிம் சட்டம் சொல்ல வேண்டும். ஏன் அப்படி சொல்லவில்லை? எப்படியோ சுருக்கம், இந்த சம்பவத்தின் உண்மையான வடிவம் எப்படி இருக்கின்றது என்றால், தனியாக தொழுது தவறிழைத்தவரிடம் தொழுகைக்கு முன்னால் அதான் கூறுமாறோ இகாமத் சொல்லுமாறோ நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. அல்லாஹு அக்பர் என கூறி சூரா ஃபாத்திஹா ஓதி மற்றொரு சூறாவையும் ஓதி அதே போன்று தொழுகையிலே ருக்கு சுஜூத் போன்றவற்றிலே உடனடியாக அதனை முடித்துக் கொள்ளாமல் சற்று நேரம் தாமதித்து அதனை நிறைவேற்றுவீராக என்பதுதான் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த முறைமை. தனியாக தொழுகின்ற ஒருவர் கடமையான தொழுகையை தனியாக தொழ வேண்டி ஏற்பட்டால் எங்கே அவர் தொழுகின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். அதான் என்பது மக்களை தொழுகைக்கு அழைப்பதற்குத்தான் இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது. நபியும் நபி தோழர்களும் தொழுது கொண்டிருந்த காலத்தில் தொழுகைக்குரிய நேரத்தை அறிவிக்கின்ற ஏதாவது முறைமை வேண்டுமே என நபியும் நபி தோழர்களும் ஆதங்கப்பட்டார்கள். அப்போதுதான் அதான் என்ற அதான் என்றாலே அறிவித்தல் என்பது அதன் கருத்து. தொழுகைக்கு நேரமாகிவிட்டதை அறிவித்து தொழுகைக்கு வாருங்கள் என அழைப்பதுதான் அதானாகும். மக்கள் வர முடியாத இடத்தில் ஏன் எதற்காக அதான் கூற வேண்டும்? இவர் சுட்டிக்காட்டிய இடம் மக்கள் வர முடியாத இடமா? ஆட்டிடையன் மலையுச்சியில் ஆடு மேய்க்கின்ற போது அங்கு மனிதர்கள் தென்படுவதற்கு இல்லாவிட்டாலும் அதானை கேட்டு எவராவது வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தனியாக கடமையான தொழுகையை தொழுகின்ற போது மக்கள் வரக்கூடிய இடமாக இருந்தால் அங்கே அதான் சொல்வது சிறப்பானதாகும். எமது வீட்டிலோ மக்கள் வர முடியாத அதுபோன்ற இடங்களில் கடமையான தொழுகையை தனியாக தொழ நேரிட்டால் அங்கே அதான் சொல்வது இஸ்லாமிய முறைமை அல்ல, அதற்கு ஆதாரம் கிடையாது.
இகாமத் சொல்வதென்பது தொழுகைக்கு அழைக்கப்பட்டு அங்கே முஸ்லிம்கள் வந்த நிலையிலே இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்டவர் இருந்தால்தான் கடமையான தொழுகைக்கு இகாமத் சொல்லப்படும். அதாவது தொழுகைக்கு வந்தவர்களை இதோ தொழுகை ஆரம்பிக்கின்றது, வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என அழைக்கின்ற முறைமைதான் இகாமத் என்பதாகும். தனி ஒருவர் இருக்கும்போது இகாமத் சொல்லி நாம் யாரை அழைப்பது? அப்படி தனியாக தொழும்போது நீங்கள் இகாமத் சொல்லுங்கள் என்று நபி அவர்கள் கூறிய எந்த சஹீஹான ஹதீஸும் கிடையாது. எனவே சுருக்கம் என்னவென்றால், இந்த ஆலிம் ஒரு உண்மை சம்பவத்திலே மேலதிகமாக போலியாக வந்துள்ள சில வார்த்தைகளை நம்பி அல்லது அதிலுள்ள சட்டத்தை கூறுகின்றார். தனியாக தொழுகின்ற ஒருவர் மக்கள் வரக்கூடிய இடமாக இருந்தால் அங்கே தாராளமாக அதான் சொல்லலாம், அது சிறப்பிற்குரியது என்பதைத்தான் இவர் சுட்டிக்காட்டிய ஹதீஸ் கூறுகின்றது. தனியாக தொழுகின்ற ஒருவர் ஏனையவர்கள் அங்கே வர முடியாத வீடு போன்ற இடங்களிலே இருந்தால் அங்கே சொல் அதான் சொல்வது இஸ்லாமிய வழிமுறை அல்ல. அதே போன்று அவர் தனியாக தொழுகின்றார் என்றால் அவர் இகாமத் சொல்வதையும் நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. தனியாக தொழுது தவறிழைத்த சஹாபிக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்கின்ற போது அல்லாஹு அக்பர் என கூறுவீராக என்றுதான் ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு சூரா ஃபாத்திஹா மற்றொரு சூரா ஓதுவதை கற்றுக் கொடுத்தார்கள். விசேடமாக தொழுகையின் ஒவ்வொரு நிலையிலும் தாமதம் என்பது கட்டாயமானது, அது இல்லை என்றால் தொழுகை இல்லை என்பதை நபி அவர்கள் உணர்த்தினார்கள். ஆகவே இந்த ஆலிம் உண்மையான ஒரு சம்பவத்தை அதிலுள்ள பிழையான வார்த்தைகள் அவற்றை நம்பியிருக்கலாம், அல்லது ஹதீஸை இவர் பிழையாக புரிந்திருக்கலாம். தனியாக ஒரு மனிதர், ஒரு ஆட்டிடையர், மக்கள் வரக்கூடிய இடங்களில் இருக்க இருப்பதாக இருந்தால்தான் அதான் சொல்ல வேண்டும் என்ற அந்த சரியான புரிதலை நபி தோழர்களில் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபியுடைய ஹதீஸில் இருந்து புரிந்து இந்த சட்டத்தை கூறுகின்றார்கள். சஹீஹ் புகாரியிலே ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். எனவே மக்கள் வரக்கூடிய இடமாக இருந்தால், தனியாக இருந்தாலும் கூட அந்த பகுதியிலே மக்கள் இருப்பார்களோ என்ற சந்தேகம் இருந்தால் கூட அப்படியான இடங்களில் உயர்ந்த குரலிலே அதான் சொல்வது சிறப்பு என்று இஸ்லாம் கூறுகின்றதே ஒழிய, தனியாக தொழுகின்ற ஒவ்வொருவரும் கட்டாயம் அதான் இகாமத் கூற வேண்டும் என்ற சட்டத்தை சஹீஹான எந்த ஒரு ஹதீஸிலும் நாம் பார்க்க முடியாது. அது இஸ்லாமிய முறைமை அல்ல என்பதே உண்மையாகும்.